காலை வணக்கம் எல்லாரும். மீண்டு பார்க்குங்கள். எங்கே இருக்கிறோம்? என்ன நடந்தது? எப்படி இங்கிருந்து வெளியேறுவது? என்ன செய்யணும்? இங்கே ஏன் ஈஸ்தோல்க டாலா இருக்கிறதுன்னு ஆச்சரியமாவென்று உள்ளது. எனக்கு தெரிந்து நிறைய சவால்கள் நம்மை காத்திருக்கின்றன.
இந்த பிச்சுக்கள்ல உள்ளே சுவையாக ஏதாவது இருக்க போகுதுன்னு நம்புறேன். நான் சரியாக கணிக்கிறேனா? எனக்கு ஸ்கிட்டில்ஸ் ரொம்ப பிடிக்கும். இதை விட சுவையானது எதுவும் இல்லை. ஆனால் ஒரு பிரச்சனை உள்ளது. சாவி இங்கே இல்லை. சூசி, உண்மையில் சாவி உங்க பிச்சுக்குள் உள்ளது.
உங்களிடம் இனிப்புகள் உள்ளனவே. அப்படியானால் நானும் ஏதோ சுவையாக எதையாவது கொள்கிறேன். என்ன வருகிறது இதில்? இரைச்சல் எனக்கு அந்நியர்த்தமாக இருக்கிறது.
அலி ஸ்குவாடில் மாற்றம்.
எனக்கு இது புறம் கேலியா இருக்கு.
ம், நீ கிளவுகிறாய். ஆனால் எனது வயிற்றில் ஒரு விசை இருக்கிறது. எனவே என்னால் நாமாக பூட்டை திறக்க முடியும். வாங்க, என்னை காத்திருக்கிறோம். இதுதான் முதல் பூட்டு. நாம் சுதந்திரத்துக்கே இன்னொரு படி அருகில் இருக்கிறோம். எனக்கு ஐந்து கொடு. சரி சரி, அடுத்து வரும் சோதனை இதோ. சுகி, யார் இந்த பெட்டிக்குள் ஏற வேண்டும் என்பதை கல் காகித கத்தியில் தீர்மானிப்போம். கல் காகித கத்தி, நான் வென்றுவிட்டேன். லோலா, மன்னிக்கவும், ஆனால் நீங்கள் பெட்டிக்குள் ஏற வேண்டும். ஆனால் இது நியாயமாகவே உள்ளது. உக், அருவருப்பாக இருக்கிறது. உள்ளே முழு கம்பளி பூச்சிகள் இருப்பது போல தெரிகிறது. நான் அங்கே ஏற மாட்டேன். கவலைப்படாதே, உன் கையில் வெற்றி உண்டு. விசை எங்கே? ஓ, இது வெறுங்கொஞ்சி. என்ன நடக்கிறது? ஆஹா, லைலா, நீ உக்கிரமா செய்தாய்.
ஆம், நான் கண்டுபிடித்து விட்டேன். பாருங்கள், பூட்டை திறப்போம்.
இந்த ஃபெயிலி நீங்கள் சிபி பூட்ட திறப்போம்.
Marino. Trald knowledge bear sharing on this.
அங்கே என்ன இருக்குது என்பதை பார்ப்போம். பின்னவே பெட்டிகளை மூடி விடுங்கள். இந்த முறை நாம் இருவரும் மாறி மாறி செய்வோம். சூசி, முதல்ல நான் பண்றேன். எனக்கு நல்ல உணர்ச்சி இருக்குது. முதல் முறையாக என்னுடைய முன்கணிப்பு எனக்கு தோல்வி அளிக்கிறது போல தெரிகிறது. எவ்வளவு அருவருப்பானது இது. புரோக்கோலிக்கு போல எனக்கு தெரியல. நான் அதை தாங்க முடியலை. சூசி, இங்கே வா.
உங்கள் காக்டெயில் நான் முயற்சி செய்தால் எப்படி?
இவையனில் எனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று நினைக்கிறேன். ஓம், எவ்வளவு சுவையாக இருக்கிறது. இது ஒரு பானி பழம் மில்க் ஷேக்.
ஸ்ட்ராபெர்ரி நான் பார்த்துக் கொள்ளலாம்.
சாதியமாக உன்னை
உம், கொஞ்சம்தான். இல்லை, இது சரி. இது மிகவும் நல்லது. உம், தாங்கள் எங்கே சாவி வைத்திருக்கிறீர்கள்? நீங்கள் வைக்க முடியுமா? ஆ, சாவி கிடையாது. அது உங்கள் காக்டெயிலை தானா?
Is an oyster and referring.
என் காலை வாடி போயிற்று. ஆயினும் இந்த துரதிருஷ்டமான சாவியை கண்டுபிடித்தேன். சுசி, நீங்களும் நானும் உங்கள் விடுதலையுடன் மிகவும் நெருக்கமாக இருப்போம்.
மஞ்சள் போட்டு திறந்திருக்கும்.
அதை பற்றி அதிகமில்லை. இதோ அடுத்த சவால்.
எனக்கு இந்த சவால் மிகவும் பிடித்தம்.
நானும் கூட. எனவே நான் முதல் பீரகவேஜானையை திறக்க வைக்கிறேன். ஓ, சிறிது பசித்துக் கொண்டேன். எனவே ஒரு மஃபின் இங்கு மிகவும் வரவேற்கப்படுகிறது.
இங்கே ஒன்றது சுவையாக இருக்கிறது.
பெரிய விஷயம், ஒரு கேக். இப்போது நான் மிகவும் குழு குழுவான ஒன்றை பெறப்போகிறேன். விசித்திரமாக இருக்கிறது. இது என்ன வகையான கிறிஸ்டல்? இது என்ன செய்கிறது என்று தெரியவில்லை.
நான் பார்ப்பேன். அதை உன் மீது முயற்சிக்கிறேன். அதிர்ச்சியூட்டும் பீரங்கியை திறக்கவில்லை எனில் நான் சூடிவிடுவேன்.
நான் இந்த நாற்றமுள்ள பொருளை சாப்பிடணுமா? அசிங்கம்! இந்த மோசமான நாற்றத்தால் எனக்கு வாந்தி வந்துவிடும்.
நிபந்தனை முறையாக
சுவாதிஷ்டம். காட்டு சீஸுக்கு பதிலாக நீங்கள் கேக் ரசிக்கலாம்.
ருசிக்கிறதே. நான் முக்கியத்தை கண்டுபிடித்தேன் என்று நினைக்கிறேன். டாடா, விரைவாக ஓடுவோம். நாங்கள் அடுத்த பூட்டும் திறப்போம்.
மூணு பூட்டுகள் மட்டுமே மீதம் உள்ளது. நாம் சரியிலே இருக்கிறோம். வாங்க.
மற்றும் ஒரு மடக்கப்பட்ட பெட்டி. மேலும்
மீண்டும் கல் காகிதம் கத்தரிக்கோல் மூலம் யார் உள்ள ஏறுவோம் என்று முடிவு செய்யலாம். கல் காகிதம் கத்தரிக்கோல். எனக்கு இறுதியில் அதிர்ஷ்டம் கிடைத்தது.
நான் அப்படி செய்யவில்லை. நான் இந்த பயங்கரமான பெட்டிக்குள் ஏற வேண்டும். அங்கே என்ன இருக்கிறது? சூப்பர்! நான் விசையை கண்டுபிடித்தேன். எவ்வளவு வேகமாக!
அது முக்கியமல்ல. அந்த படத்தை எனக்கு பக்கத்தில் இருந்து எடுத்துவிடு.
நீ என்ன பண்ற? இப்ப நீ எடுத்துக்கொள்ளலைனா நான் உன்னை இந்த கரப்பான் பூச்சியில் மூழ்க விடுவேன்.
ம ம ம முதல்கள்.
என் கைகளில் ஏதையா போதுகிறது. என் கை
உண்மையிலேயா? இதோ திறக்க தாழ்ப்பு. இது அடுத்த பூட்டினை திறக்கும் நேரம் என்பதை குறிக்கிறது. முடிந்தது. அதை திறப்போம்.
சரியது, நாம செல்வோம். மிக குறைவாகவே உள்ளது.
அவர்கள் தொடர்ந்தனர்.
எது சரியா?
மற்றும் ஒரு முறை நாம் இன்னமும் ஏதோ செய்யப்படும். அப்படியே யோசிக்கிறேன். என்ன?
High-risk
அவளுக்கு அன்டவுட்டட்லி ருசியாக ஏதாவது இருக்கிறது.
இது இது தேவைப்படுகிறது.
அது அருமை.
அது குளிர்ந்தது.
அன்புடன் டோரான் டிச்சி.
அவர்
நன்றி.
Other trace where you're also recovered.
எனக்கு இரண்டு வேண்டும். இரண்டு.
என் கையில் ஜாது வடிவ ஆயுதம் இருக்கும்போது நான் சமையல் கருவியை உணர்த்திக் கொள்ளலாமா? ஆஹா, இனி நான் சுவையான ஒன்றை ரசிக்கலாம்.
சூசி, நீ ரொம்ப சுவையாக குடிக்கிறாய். எனக்கும் வேண்டும்.
ஆனால் அது மிகவும் தாமதமாகிவிட்டது. இந்த சுவையான காப்பியை குடித்து விட்டேன். எனக்கு சாவி கூட உள்ளது. எனக்கு கிடைத்து விட்டது. சென்று பூட்டை விரைவில் திறப்போம். ஆறாவது பூட்டை இப்போது திறக்க போறாங்க.
கடைசி ஒரு தளம் மட்டுமே மீதம். இப்பொழுது எங்களை என்ன காத்திருக்கிறது என்று ஆவலாக இருக்கிறேன்.
அது மதிப்புடையது.
பார்ப்போம்.
வாங்க தெரிஞ்சுக்கலாம். கல்லா காகிதமா கத்தரியா முடிவு பண்ணணும். கல்லா காகிதமா கத்தரியா? ஹோஹோ, உனக்கு அதிர்ஷ்டம் இல்ல சுசி. நீதான் முதல்ல திறக்கணும். என்ன இருக்கு? இது என்ன?
இப்போது இதை திறந்தது உங்களது வரிசை.
எளிதாக நான் கண்டிப்பாக அதிர்ஷ்டசாலியாக இருக்கிறேன். ஹா ஹா, இல்லை, அதிர்ஷ்டம் இல்லை. சரி, இப்போது இந்த சவாலால் நான் முழுக்க பச்சையாக இருக்கிறேன். சூசி, கடைசி பெட்டி உன்னுடையது. காகிதம், கத்தரிக்கோல், கல்லா காகிதம், கத்தரிக்கோல். நான் சொன்னேன், இது உங்களுக்கு எஸ்.
இந்த பட்டாசு காரணமாக நான் கிட்டத்தட்ட கீழே விழுந்தேன்.
அதை தீரா.
அது எப்பொழுதும்
ஆனால் எனக்கு எனது நன்மைகள் இருக்கின்றன. எல்லாம் முடிந்தது.
ஆமா,
நாமே ஓடுவோம்.
நான் நம்ப முடியவில்லை. நாம் விடுதலை பெறப்போகிறோம்.
சொந்தமாக
விரைவாக ஓடுவோம்.
சுவையான ஏதாவது சாப்பிடலாம்.
HAHANOM சேனலுக்கு சந்தா குழுவாக சேருங்கள். அப்படின்றால் ஒரே மாதிரியான அஸ்லீலமான, சுவாரஸ்யமான மற்றும் நகைச்சுவையான சவால்களை தவறவிட மாட்டீர்கள். இன்றைய சவால்களில் உங்களுக்கு அதிகம் பிடித்தது எது என்று கருத்து பகுதியில் எழுதுங்கள். எங்களை HAHANOM சேனலில் பாருங்கள். மறு சந்திப்பு வரை.
ஆமா. ஓ, உண்மையா?